இறை இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, தவக்கால தியான பகுதியில் நாம் இன்று தியானிக்க இருப்பது இறையாட்சிக்கான புனிதமாகுதல் கனி கொடுத்தல் எனும் தலைப்பின் கீழ் லூக்கா 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 9ஆம் வசனம் வரையான திருமறை பகுதியாகும். இந்த திருமறை பகுதியிலே இயேசு ஒரு உவமைக்கூடாக எம்மோடு பேசுகின்றார். நாம் எம் வாழ்க்கையிலே இந்த உவமையை பல தடவைகள் கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த தவக்காலத்திலே இந்த உவமை பகுதி எம் மத்தியிலே புதிய ஒரு சிந்தனையை கொண்டு வருகின்றது. ஒரு தோட்ட உரிமையாளர் இருக்கின்றார். அவர் தன் திராட்சை தோட்டத்திலே ஒரு அத்தி மரத்தை நட்டு வைக்கின்றார். தொடர்ந்து 3 வருட காலங்களாக இந்த மரத்திலிருந்து கனியை எதிர்பார்த்தும் அவருக்கு எவ்வித பலனும் கிடைக்கவில்லை. எனவேதான் ஒரு நாள் தோட்டக்காரரை அழைத்து, இந்த மரத்தை எடுத்து போடு, இதிலிருந்து எவ்வித பலனும் இல்லை, வெறுமனே இந்த மரம் இந்த இடத்தை நிரப்பிக் கொண்டிருக்கின்றது என்கின்றார். அதற்கு மறுமொழியாக தோட்டக்காரர், நான் இந்த மரத்தை கொத்தி உரமிடுகின்றேன், எனக்கு இன்னும் ஒரு வருட காலம் அவகாசம் தாரும் என்கின்றார். தோட்ட உரிமையாளர், கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் இதனை எடுத்து போடு என்கின்றார். இந்த திருமறை பகுதியை எம் வாழ்க்கையோடு நாம் இணைத்து பார்க்கும் போது எம் வாழ்க்கையிலே தோட்ட உரிமையாளராக கிறிஸ்து இயேசு காணப்படுகின்றார். தோட்டக்காரனாக திருச்சபை காணப்படுகின்றது. அந்த அத்திமரமாக எம் வாழ்க்கை காணப்படுகின்றது. அந்த அத்திமரத்திலிருந்து கிடைக்கின்ற பலனாக கனியாக எமது செயற்பாடுகள் காணப்படுகின்றது. எனவேதான் ஒவ்வொரு வருடமும் எமக்கு 40 நாட்கள் கொண்ட தவக்காலத்தை திருச்சபை கொடுத்திருக்கின்றது. இந்த தவக்காலத்தை ஆண்டுதோறும் நாம் எவ்வித கனிகளும் கொடுக்காமல் இதுவரை காலமும் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அந்த அத்திமரம் கனி கொடுக்க தடையாயிருந்த காரியங்களை தன்னை விட்டு அகற்ற கொடுக்கப்பட்ட வாய்ப்பை போல நாமும் கிறிஸ்து இயேசுவுக்குள் கனி கொடுக்க எம் வாழ்க்கையிலே தடையாயிருக்கின்ற காரியங்களை இனங்கண்டு எம்மிலிருந்து அவற்றை அகற்றிக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த தவக்காலத்திலே எம்மிலே ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்க வேண்டும். கனி கொடுக்கின்றவர்களாக நாம் எவ்வாறு எம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்பதனை சிந்தனை செய்ய வேண்டும். தோட்ட உரிமையாளனுக்கு ஏமாற்றத்தை பரிசளித்த காய்க்காத அத்திமரத்தைப் போலன்றி கனி கொடுக்கும் மக்களாக வாழ நாம் எவ்வாறு எம்மை மாற்றிக்கொள்ளலாம் என்பதனை சிந்தனை செய்வோம். இத்தவக்காலத்திலும் கூட கனி கொடுப்பவர்களாக எம்மை மாற்றிக்கொள்வோம்.